அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி ஆசை. சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு எங்களுக்கு பேர் வந்து வச்சுருக்காங்க. இந்த சமூகத்தின் மீது ரொம்ப ஆர்வம் கொண்டு பயணிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சமூக ஆர்வலர் சமூக ஆர்வலர்னு பேர் சொல்லி என்னெல்லாம் கூப்பிடுவாங்க. நிறைய பேர் அவங்களே போட்டுக்குருவாங்க, நான் சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லி அவங்களே பட்டத்தை போட்டுக்குவாங்க. எது எப்படி போட்டாலும் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை ஒருத்தன் தட்டி கேட்குறான்னா அவன் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு சமூக ஆர்வலராக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என் போன்ற நபர்கள் வந்து முள்ளின் மீது பயணம் செய்யக்கூடிய பயணம் போல தான் எங்களுடைய பயணங்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னு கேட்குறீங்கன்னா ஒரு 2-3 சம்பவத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இதை சொல்லக்கூடிய தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு நாள் வந்து இரவு 11 மணி இருக்கும். இரவு எங்கள் வீட்டில் மட்டும்தான் லைட் எரிஞ்சிட்டு இருந்தது எங்கள் கிராமத்தில். அப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் அங்கிட்டு வந்து நின்றுட்டு மொபைல் நோண்டிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் தூங்குறதுக்கே 11 மணிக்கு மேலே ஆயிரும் எப்போதும் வழக்கமாக. அந்த நேரத்தில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கதவை தட்டுற சவுண்டு கேட்டவுடனே எங்கள் அம்மா வேகமாக வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்தவுடனே 2 போலீஸ்காரங்க வீட்டுக்கு வெளியில் நிற்கிறாங்க. வீட்டுக்கு வெளியில் நின்றவுடனே எங்கள் அம்மாவுக்கு போலீஸ்காரங்களை பார்த்த உடனே ஒரு பயங்கர பதட்டம் ஆயிடுச்சு. பதட்டமாகி நேர கதவை டக்குன்னு சாத்திட்டு நேர எனக்கிட்ட வந்து நான் அங்கிட்டு இருந்தேன். எப்படியாவது இங்கேருந்து ஓடி இருப்பா, எப்படியாவது தப்பிச்சு போயிருப்பா, உன்னை தேடி போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து எனக்கிட்ட அப்படியே அவங்க சொல்லும்போது கை காலெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு நடுக்கம் ஆயிடுச்சு. அவங்க முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், எதுக்குமா போலீஸ் என்னைய தேடி வராங்க, நான் என்ன கொலை கூட்டம் செய்ய, நீங்கிட்டு வாமான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அங்கிட்டு வர வச்சுட்டு நான் நேரடியாக வந்து வெளியில் நின்ற காவல்துறை அலுவலர்களை பார்க்குறேன். அவங்க வேற விஷயமாக வேற ஒருத்தரை தேடி வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் லைட் எரிஞ்சதுனால நம்ம வீட்டில் வந்து விசாரிக்கிறதுக்காண்டி வந்தாங்க. நான் வெளியில வந்தோடனே எனக்கிட்ட அந்த நபர்களை கொடுத்த டீட்டெயில் கேட்டாங்க. இந்த மாதிரி தேடி வந்தோம் தம்பி, இந்த ஊர் தானாம்ல அப்படின்னு சொல்லி விசாரிச்சாங்க. அப்புறம் நான் அவங்களோட பேசினேன், அவங்க நம்பர் கொடுத்தாங்க. ரொம்ப க்ளோஸாக பேசிட்டு இருந்தோம். எங்க அம்மாவுக்கு என்ன பதட்டம் அப்படின்னா, போலீஸ்காரங்க நேரத்துல வர்றாங்கன்னா இவன் சமூகத்துல பல வேலைகள் பார்த்துட்டு இருக்கானே, இந்த நேரத்துல போலீஸ் தேடி வருதுன்னு சொல்லி எங்க அம்மாவுக்கு பதட்டம். குடும்பத்துல இருக்கிறவங்க பாருங்க, நம்மளை பத்தின விஷயத்துல எவ்வளவு வந்து அவங்க பதட்டத்தோட இருக்காங்கன்னு பாருங்க. இந்த சமூகத்திற்காக ஒரு பணி செய்யறது எவ்வளவு பெரிய கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் என்னன்னா ஈஸியா கடந்து போயிருங்க, வேற ஒரு விஷயத்துக்காக எங்களை வந்து பயன்படுத்த நினைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சொல்லுவேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான சூழல் கூட ஏற்படுது. இன்னொரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்துல என்னுடைய வீட்டில் மனைவி மட்டும் தான் இருக்காங்க. நான் வெளியில, நானும் என் பொண்ணு வெளியில போயிட்டு பைக்கில் வந்துட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்கிட்ட ஒரு 3 பேர், ஆமா 3 பேர் ரொம்ப வாட்ட சட்டமா கணக்குற 4 பாடியான ஆட்கள் வந்து எங்க வீட்டுக்கிட்ட வந்து இப்படி வெளியில வந்து நிற்கும் போது எங்க வீட்டுக்காரம்மா கதவை திறந்து வெளியில வந்து பார்த்துருக்காங்க. வெளியில வந்து நின்னோன்னே ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டோன்னே எங்க வீட்டுக்காரம்மாவுக்கு என்ன ஞாபகம்னா, ஐயோ நம்ம வீட்டுக்காரர் ஏதோ உரண்டை இழுத்து ஒம்பழுத்துட்டாரு போல இருக்கே, தேடி வந்திருக்காங்களேன்னு சொல்ல ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. நான் கரெக்டா அவங்க வெளியில நிக்கிறாங்க, நானும் வண்டி எடுத்துட்டு வரேன். வண்டி எடுத்து நானும் என் பொண்ணு கீழே இறங்குறோம். அவங்க என்னை பாக்குறாங்க. என்னை பார்த்துட்டு ஏன்டா எப்படி போலீஸ்காரங்க விசாரிச்சாங்களோ அதே மாதிரி அவங்க இன்னொருத்தரை தேடி வந்திருக்காங்க. அவங்க என்னை பத்தி கேட்கும்போது என் வீட்டுக்காரம்மா அப்படியே கை காலெல்லாம் படம் படக்குது. என் வீட்டுக்காரம்மாக்கு அப்படியே வந்து என் பக்கத்துல வந்துட்டு பயந்துட்டேங்க, பயங்கரமா எனக்கு கை காலெல்லாம் ஆடுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது உங்களுக்கு சொல்லும் போது சிரிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் எவ்வளவு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை குடும்பம் இருக்குன்னு பாருங்க. இந்த சமூகத்திற்கு ஒரு தவறை தட்டி கேட்கிற ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பே இந்த சமூகத்துல இல்லைங்கிறதான் உண்மையான நிதர்சனம். அதை குடும்பம் கூட அறிஞ்சிருக்கு. ஸோ அதனால ஒவ்வொரு நாள் பயணமும் எங்களுக்கு முள்ளின் மீது நடக்கக்கூடிய பயணங்களாக இருக்கு. நாங்கள் எங்கேயாச்சும் வெளியில போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வண்டியில போகும்போது யாராவது ஒருத்தர் பின்னாடி ரொம்ப தூரம் வந்தாங்கன்னா யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணி வர்றாங்களோங்கிற அச்சம் இருக்கு. நம்ம போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு 3 பேர் பைக்கை போட்டு அவங்க எதாச்சும் நின்று பேசியிருந்தா கூட நம்மளை வழிமறிக்கிறதுக்கு தான் இங்க நிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சங்கள் நிலவுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை நாம் தட்டி கேட்கிறோம் இல்லையா, இது நிறைய பேருக்கு பிடிக்கல. அதாவது தப்பு செய்யறத தடுக்கிறாங்க, சம்பாதிக்க விட மாட்டாங்க, லஞ்சம் வாங்குறத தடுக்கிறாங்க, ஊழல் செய்ய விட மாட்டாங்கிற ஒரு காட்டமும் வெறுப்பும் எங்க மீது இருக்கு. அது ஒரு பகையாவே மாறி நிற்குது. இந்த சுச்சுவேஷன்ல தான் எங்களுடைய பயணம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ஒரு சகோதரர் திடீர்னு வந்து என்னுடைய வாட்ஸ்அப் வந்துட்டு, சகோதரர் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்கு, அது உடனே வீடியோ பதிவு பண்ணுங்க, நான் அந்த மாதிரி சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதே விஷயத்தை என்னுடைய நண்பர் காளிதாஸ், ஏதாச்சும் யூடியூப் சேனல் நிர்வாகி காளிதாஸுக்கும் அந்த நண்பர் வந்து அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னா அதை வீடியோ பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. காளிதாஸ் வந்து அந்த சம்பவத்தை அப்படியே ஒரு வீடியோ பதிவு பண்றாரு. வீடியோ பதிவு பண்ணி அவரோட சேனல்ல பப்ளிஷ் பண்ணிட்டாரு. பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் அதே நபர் திரும்ப வந்து, ஐயோ அண்ணே அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்க அந்த வீடியோவை எடுத்துருங்கண்ணே, மேல இடத்துல இருந்து ஒரே ப்ரெஷர்னே, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காளிதாசுக்கு போனுக்கு வந்து அந்த நபர் வந்து அந்த வீடியோ எடுக்க சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்றாரு. அப்போ கடைசியில என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நபர் எங்களை செய்ய சொல்றாரு. நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த சமூகத்துல இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ, இந்த நபர் செஞ்ச ஒரு சம்பவத்தை மக்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அது கொஞ்சம் விழிப்புணர்வா போய் சேருமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம பதிவு பண்றோம். ஆனா அந்த நபர் தனக்கு பிரச்சனை வந்துருமே, தனக்கு பிரச்சனை வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சு ஜகா வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு சின்ன விஷயத்த வாட்ஸ்அப்ல பகிர்ந்துட்டேன், அதை யாரோ எடுத்து வீடியோ பதிவு பண்ணி வெளியிட்டாங்க. ஆனா ஆக்சுவலி போட சொன்னது அவரு. ஆனா அவரு மேல அதிகாரிகிட்ட சொன்ன தகவல் என்னன்னா, யாரோ ஒருத்தர் எடுத்து வீடியோவை வெளியில விட்டுட்டாங்க, எனக்கு அந்த தகவலுக்கு எந்த சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி பல்ட்டி அடிக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளை சார்ந்து ஒரு அம்புகள் போல எய்யப்படும் போது இந்த சமூகத்துல என்ன நம்ம வந்து வேற மாதிரி பயன்படுத்தப்படுறோமோ அப்படிங்கிற ஒரு உணர்வுகளும் நமக்கு வருது. இந்த சம்பவம் வந்து நான் விரிவா சொல்லணும் அப்படின்னா அது மறுபடியும் ஒரு பிரச்சனையா வந்து நிற்கும். அதனால நான் மேலோட்டமா சொல்றேன். இந்த சம்பவம் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் தான். அது முதற்கொண்டு நம்ம அதை பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கலெக்டர் முதற்கொண்டு அது உள்ள வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. நம்ம அதனால அது பேரு ஊரு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து டீட்டெயில பதிவு பண்ணல, அது வேண்டாம் அப்படின்னு நம்ம கடந்து போறோம். எண்ணற்ற உறவுகள் நீங்க செய்கிற விஷயத்தை நீங்க சமூக வலைதளத்துல பதிவுவிடும் போது அது மற்றவங்களுக்கு விழிப்புணர்வா போய் சேரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் தவறு கிடையாது. ஆனா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல கான்பிடண்டா இருக்கணும். நாம ஒரு விஷயத்தை செய்ய முயற்சிக்கிறோம் அப்படின்னா, இவங்களை பயன்படுத்த போறோம் அப்படின்னா 100% இவங்க பக்கம் நம்ம வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும். எந்த நேரத்திலையும் இவங்களை யூஸ் பண்ணிவிட்டு கழட்டி விட்டுறக்கூடாதுங்கிறதுல உறவுகள் வந்து நீங்க ரொம்ப கவனத்துல இருக்கணுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். அதனால இப்ப நாங்க ரொம்ப தெளிவாயிட்டோம். சமூகத்துல எதெல்லாம் சமூக சேவை அப்படின்னு பகுத்து பிரிச்சு பார்த்து யாரெல்லாம் உண்மையாகவே சமூகத்துக்காக போராட நினைக்கிறா அவங்களோட நம்ம பயணங்களை தொடரணும். யாரெல்லாம் பழிவாங்கும் படத்திற்காக இல்ல பணம் சம்பாதிக்க நோக்கத்திற்காக இந்த மாதிரி வந்து RTI போடுறது, பெட்டிஷன் எழுதுறது, தனி மனித பகை, ஜாதி பகை, இந்த மாதிரி பகைகள் உள்ளவங்களை நாங்கள் கண்டறிஞ்சு அப்படிப்பட்ட நபர்களுடைய நட்பு வட்டத்தை நாங்கள் சமீப காலமாக துண்டிச்சுக்கிட்டே வரோம். அந்த வகையில ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்க அப்படிப்பட்ட வட்டத்துல இருப்பீங்கன்னா தயவு செய்து எங்களை விட்டு வெளியேறிடுங்க, எங்களை அதுக்கெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஏற்கனவே உள்ள ப்ரெஷரே எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை. எங்க ஊருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் இவன் தாண்டா பெட்டிஷன் போட்டு பண்ணிட்டாங்கிற குற்றச்சாட்டு எங்க மேல வச்சுக்கிட்டே இருக்காங்க. பக்கத்து ஊர்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தா கூட இவங்க தாண்டா பண்ணியிருக்காங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் எங்க மேல வைக்கப்பட்டிருக்கு. ஆகவே தினந்தோறும் தேடக்கூடிய குற்றவாளிகளைப் போல நாங்கள் இந்த சமூகத்துல பார்க்கப்படுகிறோங்கிற ஒரு வேதனையான சம்பவத்தை உங்கள்ட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். இந்த வீடியோவை ஒரு மன கஷ்டத்தோடு தான் பதிவிடுகிறேன். ஆகவே இந்த சமூகத்துக்காக போராட வரக்கூடியவர்களை நீங்க என்கரேஜ் பண்ணாட்டியும் பரவாயில்ல, தயவு செய்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, அவங்கள மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. ஒண்ணு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவங்கள விட்டுட்டு கடந்து போயிருங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நான் தெரிவிக்கணுங்கிறக்காண்டி தான் அந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கும் அப்படியே கடத்தி விடுங்க. உண்மையிலேயே சமூகத்துக்காக போராடுற உறவுகளை எல்லாரும் மதிக்கட்டும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்லது உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.